நரியும் அதோட நிழலும். ஒரு நரி அதிகாலையில எந்திரிச்சு வேட்டைக்காக காட்டோட மேற்கு திசையை பார்த்து போச்சாம். கிழக்குல இருந்து சூரிய ஒளி நரி மேல பட்டு சூரிய ஒளியோட அந்த திசையில நரியோட நிழல் வந்து ரொம்ப பெருசா தெரிஞ்சுச்சாம். நரிக்கு வந்து ஒரே குஷி, அப்பா நம்ம ரொம்ப பெரிய ஆளா இருக்கோம், அதுவும் இந்த காட்டோட ராஜாவா இருக்க சிங்கத்தை விடவும் நம்ம தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷத்தோட அது அப்படி நினைச்சு வேட்டைக்கு போகுதாம். அப்படி போற வழியில நரி வந்து இந்த காட்டோட ராஜாவான சிங்கத்தை பார்த்துச்சாம். ஆனா சிங்கமும் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு மானை வேட்டையாடி அதை சாப்பிட்டு வந்த களைப்புல நரிய பார்த்தும் பார்க்காத மாதிரி அது வேட்டைக்கு அப்படியே போயிடுச்சாம். அப்ப நரி என்ன நினைச்சுச்சான், சிங்கம் நம்மளை விட வந்து சின்னதா இருக்கு, அதனாலதான் நம்ம நிழலை பார்த்துட்டு நம்ம அதை விட பெரிய ஆளு பயந்துட்டு போயிடுச்சு சிங்கம், அதனால நம்ம வந்து தைரியமா இனி என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற ஒரு கர்வத்துல நரி வந்து என்ன பண்ணுச்சான், சிங்கத்தை தாண்டி வேட்டைக்கு போயிருச்சான். வேட்டைக்கு போயிட்டு வந்த நரி சாயந்தரம் அதோட வீட்டுக்கு வந்துச்சான். வீட்டுக்கு வந்ததும் என்ன பண்ணுச்சான், அதை சுத்தி இருக்க நண்பர்கள் அந்த மற்ற விலங்குகள் அதுகளையெல்லாம் வந்து நரியோட வீட்டுக்கு வர சொல்லிச்சான். வந்த அந்த விலங்குகள் எல்லாத்துக்கிட்டையும் நரி சொல்லிச்சான், நான் தான் வந்து எல்லாத்த விட பெரியவன், நான் தான் இனிமே இந்த காட்டுக்கு ராஜா அப்படின்னு சொல்லிச்சான். உடனே வந்து நான் சிங்கத்தை வந்து இந்த மாதிரி என்னை பார்த்து சிங்கமே பயந்து போயிடுச்சு, அதனால இனிமே என்னை வந்து இந்த காட்டுக்கு நீங்க எல்லாம் ராஜாவா ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிச்சான். மற்ற விலங்குகள் எல்லாமே வந்து என்ன பண்ணுச்சான், நீ எப்படி இந்த காட்டுக்கு ராஜா ஆக முடியும், அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ ஒரு யானை என்ன சொல்லிச்சான், இதையெல்லாம் நாங்க ஏத்துக்க முடியாதே, நீ காலையில நடந்த சம்பவத்தையெல்லாம் சொல்லி சிங்கம் வந்து உன்னை பார்த்து பயந்து போச்சுன்னு சொல்ற, சரி அப்படியே இருக்கட்டும், அப்படி இருந்தாலும் அந்த சிங்கத்தை உன்னோட முன்னாடி வந்து மண்டி போட்டு இருக்க சொல்லு, அதுக்கப்புறமா நாங்க எல்லாரும் உன்னை இந்த காட்டுக்கு ராஜா ஆக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த யானை கூட்டம் சொல்லிச்சான். அடுத்த நாள் காலையில நரி என்ன பண்ணுச்சான், அந்த சிங்கத்தை தேடி போச்சான். போற வழியில சிங்கம் வந்து எதுக்கால வர்றது, ஆப்போசிட்ல வர்றதை பார்த்துட்டு நரி வந்து சிங்கத்தை பார்த்து கர்வத்தோட வந்து சொல்லிச்சான், என் முன்னாடி மண்டிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி சிங்கத்துக்கிட்ட சொல்லிச்சான். சிங்கம் என்ன பண்ணுச்சான், ரொம்ப கோவம் சிங்கத்துக்கு, என்னைய பார்த்து இப்படி சொல்றியா அப்படின்ட்டு. இருந்தாலும் என்ன பண்ணுச்சான், நீ இப்படி பேசுனதுக்கு நான் உன்னை மன்னிச்சிட்டேன், நீ வந்து இங்கிருந்து போயிடு அப்படின்னு சொல்லிச்சான். பாருங்க, அவ்வளோ பெரிய ராஜா சிங்கத்துக்கே வந்து எவ்வளோ ஒரு தன்மையான மனுஷன் பாருங்க. அப்புறம் நரி வந்து என்ன பண்ணுச்சான், அது வந்து சிங்கம் இப்படி சொன்னது வந்து பயத்துல தான் சொல்லுதுன்னு நினச்சிட்டு, நீ என்னை பார்த்து பயந்துட்டேன்னு நினைக்கிறேன், நீ இப்படி சொல்றது என்னால் செய்ய முடியாது, நீ வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுச்சான். அப்படியே பேசி பேசி மத்தியானம் ஆயிடுச்சு. அது வந்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நரியோட நிழல் வந்து அப்படியே சின்னதாயிடுச்சு. சரிங்களா? ஏன்னா பகலில் சூரிய ஒளி காலையில் இருக்கிறதுக்கும் மத்தியானம் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும் இல்லைங்களா? தன்னோட நிழல் வந்து தன்னோட பாதத்துக்கு அடியில் போயிடுச்சு. அப்போ தான் நரிக்கு தெரிஞ்சிச்சு, நம்ம வந்து சிங்கத்தை விட சின்னதாக தான் இருக்கோம் அப்படின்னு. அப்படி யோசிக்கிறதுக்குள்ள என்னாச்சு அப்படின்னா, இதை பொறுத்துக்க முடியாத நரி இப்படி பேசுறத பொறுத்துக்க முடியாத சிங்கம் ஒரே அடியால் நம்ம நரியை வந்து கொன்னே போட்டுச்சுங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, முட்டாள்தனமாக பெருசாக எதையாவது யோசிச்சு நம்ம எதாவது பண்ணோம்னா அதுக்கான இழப்பும் ரொம்ப பெருசாக தான் இருக்கும். மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். Daily Bytes YouTube சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.